வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. வெற்றி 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 அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் நேற்று நான் போட்ட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அர்த்தம் என்னன்னு புரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நான் சொல்கிறேன். ஐசிஐசிஐ வந்து அவங்களுக்கு அவங்களுடைய சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்டர்ஸ்க்கு மினிமம் பேலன்ஸ் வந்து மந்த்லி 50,000 மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அகெயின்ஸ்டாக cauvery news, Kaveri business எல்லாம் ஒரு கேம்பெயினே நடத்தணும்னு சொல்லணும். 2 டேஸ் பேக்கு காவேரி பிஸ்னஸில் இதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தோம். அதை வந்து விரிவாக வந்து காவேரி நியூஸில் வந்து நேற்று அதை பற்றி பேசியிருந்தேன் நான். ஸோ இன்றைக்கி பாருங்கள், மார்னிங் வந்து ஐசிஐசிஐ பேங்க் அக்செப்டடு. என்ன அப்படின்னா மினிமம் பேலன்ஸை திருப்பியும் 15,000 ருபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. And rural areas, urban areas அந்த மாதிரி சம் சேஞ்சஸும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் சொல்வேன். ஏன்னா இந்த வெற்றிங்கிறது சோஷியல் மீடியாவுக்கு கிடைச்ச வெற்றி, காவேரி நியூஸுக்கு கிடைத்த வெற்றி, உங்களுக்கு கிடைத்த வெற்றி, எனக்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா எல்லாருமே இதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருந்தோம். அவங்களுடைய வெறுப்பு எல்லாத்தையுமே சோஷியல் மீடியாவில் தெரிவித்தனால அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த மினிமம் பேலன்ஸை குறைக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் இஷ்யூஸ்லாம் நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்னு கூட சொல்லுவேன். நம்மளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த இஷ்யூவில் இந்த மாதிரி ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சுன்னா நம்ம குரல் கொடுப்போம், நீங்களும் சேர்ந்து அதை வந்து குரல் கொடுக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சொல்லுவேன். சரி, இன்றைக்கி இருக்க டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா இப்போ ட்ரம்ப்பும் புட்டினும் அலஸ்காவில் நாளைக்கு மீட் பண்ண போகிறாங்க. There is independence day அன்னைக்கு, there is இந்தியாஸோட இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு மீட் பண்ணி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த யுக்ரைன் அண்ட் ரஷ்யன் வாரை ஏன் முடிவுக்கு கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. நம்ம நேற்றே பார்த்தோம், ஆர் சில தினங்களுக்கு முன்னாடி கூட பார்த்தோம். இது வந்து அவ்வளோ ஈஸியான இஷ்யூ கிடையாது. இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக செயல்படுத்துகிற விஷயம் இல்லை அப்படின்னு கூட நான் பேசியிருந்தேன். நான் இருந்தால் கூட ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, பார்ப்போம் என்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் டெசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது.
இது ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர் ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா, ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு பெனல்ட்டி போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரஷ்யாலேருந்து க்ரூட் வாங்கிட்டு இருக்கோம். நமக்கு வேணுங்கிற ஆயிலை வந்து அங்கேருந்து வாங்கிட்டு இருக்கனால, அதே சமயத்தில் நம்ம வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் அங்கேருந்து வாங்கிட்டு இருக்கனால அது அமெரிக்காவுக்கு பிடிக்கலை. அதனால அதில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற ஐட்டம் டு the அமெரிக்காவுக்கு பெனல்ட்டியாக ஒரு 25% டேக்ஸ் போட்டிருக்காரு. இந்த ரெண்டு பேரும் அவங்களுடைய பேச்சுவார்த்தை மூலமாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்கன்னா தென் ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். என்னன்னா, இந்த 25 பெனல்ட்டிலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்ட்டு. 25%ங்கிறது பெரிய பிக் அமௌண்ட்டு. நம்மளோட எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் இதனால் வெகுவாக பாதிக்கப்படுவாங்க. அதனால் அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கிறப்ப நம்ம இந்தியாவே அதை செலிப்ரேட் பண்ண வேண்டிய அக்கேஷன் அப்படின்னு கூட சொல்லுவேன். அதனால தான் இது ஒரு ஹிஸ்டாரிக் மீட் அப்படின்னு கூட நான் சொல்கிறது உண்டு. இருக்கட்டும், இப்படியே இருந்தாலும் ட்ரம்ப் வந்து நேற்று ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு வீக் விக்கெட்ல தான் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, புட்டின் தான் டிசைட் பண்ணணும் இந்த மீட்டிங்கோட அவுட்கம் எப்படி இருக்க போகுது இந்த மீட்டிங் அப்படின்னு. யார் கையில் இருக்கு அப்படின்னா விளாடிமிர் புட்டின் கையில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா அவர் தான் டிசைட் பண்ணணும் எதர் இந்த போரை முடிவுக்கு கொண்டாடணுமா இல்லையா அப்படிங்கிறது. அதனால முதல் தோல்வியே ட்ரம்ப்புக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஒன்றும் இந்த இடத்துல டிக்டேட் பண்ண முடியாது. அவர் ஒன்றும் புட்டினை வந்து கம்பல் பண்ணி இந்த பீஸுக்கு அக்ரி பண்ண வைக்க முடியாது அப்படின்ட்டு அவரே ஒத்துக்கிட்டார் நேற்று. பாப்போம் இது வந்து புட்டின் வந்து எப்படி டிசைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத. ஆனால் இந்த மீட்டிங்க்கு முன்னாடியே இந்தியாவிலேருந்து ஒரு சிக்னல் வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, ரஷ்யாலேருந்து நம்ம ஏன் இவ்வளோ க்ரூடு வந்து இம்போர்ட் பண்ணோம்? நியர்லி 35% நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட்டை இன்னைக்கு ரஷ்யா தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இதோட ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா, சே கம்பேர்ட் டு நம்ம வெஸ்ட் ஏஷியா க்ரூட் லைக் ஈராக்கோ சவுதி அரேபியாக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி $2 தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஏன் வந்து இவ்வளோ ரிஸ்க் நம்ம எடுப்பானே அப்படின்னு சொல்லி ஒரு ரீதிங்க் இருக்கு நம்ம இந்தியன் சைடில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதை மனசில் வச்சு தான் நம்ம ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் மீட் பண்ண போகிறாரு. என்னைக்குன்னு பார்த்தா ஆகஸ்ட் 21 அன்னைக்கு. மேபி இதை பற்றி பேசுறதுக்கும் இருக்கலாம், இல்லாட்ட டிஃபென்ஸ் அண்ட் அதர் மேட்டர்ஸில் பேசுகிறதுக்கும் அங்கே போகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ரஷ்யன் வார் வந்து முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா எனார்மஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவே ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆஃப் ஆயில். அவங்களோட ஆயில் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு இருக்க ப்ரைஸு 65 $66 பர் பேரல்ங்கிறது இன்னும் குறைஞ்சி மேபி 60க்கு கீழே கூட குறைச்சி கோட்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய பயன் கொடுக்கும் எல்லாத்துக்குமே. அதனால தான் ஈவன் அமெரிக்கா கூட இதுக்காக தான் ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்க இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஹையாக இருக்கிறனால இந்த மாதிரி எனர்ஜி ப்ரைஸை குறையிறப்ப ஈவன் அமெரிக்காவுக்கு கூட அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக அமையும். இதனாலையும் தான் இவர் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதிச்சிருக்காரு. இதை தான் இவர் வந்து ரஷ்யாகிட்டையும் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியா வந்து மே திங்க் இந்த மாதிரி ரஷ்யன் ஆயிலை விட்டுட்டு மேபி மிடில் ஈஸ்ட் ஆயிலுக்கு போய் அங்கே ஆயில் வாங்கலாம்னு நினைக்கலாம். பட் ஆனால் ஏஷியாலேயே ஒரு பெரிய லார்ஜ் பையர் வந்து இந்தியா. வேர்ல்ட்லே பார்த்தீங்கன்னா நம்ம தான் third largest oil importer. So அதனால என்ன ஆகும்னா, ரஷ்யாவை விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மிடில் ஈஸ்டில் போய் வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா விலை வந்து இன்னும் ஏற ஆரம்பிக்கும். அந்த இதனால நமக்கு இந்தியாவுக்கு ஒரு 8 to 10 billion dollar வருஷத்துக்கு லாஸ் வரும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் கூட சொல்லுது. அதனால் ரஷ்யாலேருந்து ஆயிலை வந்து இங்கே மிடில் ஈஸ்ட் ஷிஃப்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அப்படியே டிசைட் பண்ணால் கூட படிப்படியாக செய்வாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. பட் எப்படி இருந்தாலும் வார முடிவுக்கு வந்துச்சுன்னா நிறைய நிறைய பேருக்கு பெனிஃபிட்டு, அது இந்தியாவுக்கு வந்து இன்னும் ஹியூஜ் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ட்ரம்ப் வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்ப முடியாது. அவர் இந்த 25% பெனல்ட்டி போட்டது எதுக்கு அப்படின்னா, ரஷ்யாவோட ஆயில் வாங்குறதுனாலையும் ரஷ்யா கிட்ட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்குறதுனாலையும் சொன்னார். ஆனால் இப்போ ஆயிலை நம்ம நிறுத்தினா கூட அவர் அந்த பெனல்ட்டிலேருந்து நமக்கு வெய்வர் கொடுப்பாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் அவருடைய திங்கிங்கை நம்ம இப்போ கரெக்டாக பேச முடியாது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி அவர் வந்து பிஹேவ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத. ஆனால் அதுக்கு முன்னாடியே சவுதி அரேபியா என்ன ஒரு குண்டை போட்டாங்க அப்படின்னா, ஏஷியன் பர்ச்சேசர் ஆர் கன்சியூமருக்கு எங்களுடைய க்ரூடு வந்து இனிமேல் காஸ்ட்லியாக இருக்கும், ஒரு $2.5 மோர் அப்படின்னு ஏற்கனவே ஒரு குண்டை போட்டார். அதனால் வந்து நம்ம இதுக்கு ஏஷியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணால் கூட, there is Saudi Arabia, Iraq அந்த மாதிரி கண்ட்ரிக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணால் கூட நம்ம வந்து ஜாஸ்தி ப்ரைஸ் தான் கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு இந்த தருணத்தில் நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது அவசியமாயிடுது. ஆனால் விளாடிமிரோட புட்டினோட அவருடைய ஆசை என்ன அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து ஆயில் சப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு. அண்டு அதனால கூட நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் வர விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப்பு விதித்த அந்த பெனல்ட்டி இருக்குல்ல, அந்த 25% ஆன் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து கடுமையாக திட்டியிருக்காரு. அண்டு அது வந்து ஒரு சாவரின் பவருக்கு விதிக்கிற கொடுமை அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா வந்து ஹஸ் காட் அ பவர், எங்கே வாங்குறோம் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணோம். இன்னொரு தேர்ட் பார்ட்டி கண்ட்ரி வந்து அதுக்கு எந்த கண்டிஷனும் போடக்கூடாது அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. யார் என்ன சொன்னாலும் அவர் ட்ரம்ப்புக்கே தோணணும் இந்த பெனல்ட்டி வந்து அன்னெசரி அப்படின்ட்டு. அப்போ தான் அதை ரிமூவ் பண்ணுவாருடைய. அவர் வந்து இன்னொருத்தருங்க சொல்லி கேட்குற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ பார்ப்போம் எப்படி நடக்க போகுது. நம்ம வந்து என்ன ஹோப் பண்ணலாம் அப்படின்னா, இந்த போர் வந்து முடிவுக்கு வரணும். இது வந்து எல்லாருக்குமே நன்மையாக தான் முடியும். வேர்ல்டு ஓவர் வந்து ஆயில் ப்ரைஸ் குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது இந்தியாவுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தி நன்மை உண்டு. ஏன் அப்படின்னா, ஒன்று வந்து பெனல்ட்டி, அமெரிக்கா விதித்த பெனல்ட்டி வந்து குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளோட ஆயில் ப்ரைஸு குறையிறனால இந்தியாவுக்கும் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு largest importer of oil in Asia அப்படின்னு சொல்லலாம். வேர்ல்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம தான் தேர்டு லார்ஜஸ்ட் இம்போர்ட்டர். அதனால் இந்த பேச்சுவார்த்தை ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டாக முடியணும். வேறு வந்து எல்லாத்துக்குமே அது ஒரு நன்மை பயக்கும். Not only Ukraine and ரஷ்யாவுக்கு, but also country like India அப்படின்னு நான் வந்து ஆவலோட எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் நாளைக்கு ஈவினிங் வந்து அது வந்து என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் அது கொடுக்குது அப்படிங்கிறத. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.